ஆங்கில கல்விதான் அறிவு தரும் அப்படின்னு நின்னுட்டு இருக்கிற இந்த காலத்திலையும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கும் மேலாக தாய்மொழியை கற்றுத்தரும் ஓர் பள்ளி தான் நம்ம தாய் தமிழ் பள்ளி. அதுல ஒரு தாயம்மாவாக, ஆயம்மாவாக, இரவு காவலராக, பள்ளி வாகனத்தோட நடத்துனராக, தூய்மை பணியாளராகன்னு பல வடிவத்துல தன்னோட உழைப்பை கொடுத்துட்டு இருந்தவங்க தான் செயல் வடிவம் த.விசயலக்குமி அம்மா. அவர்களை பற்றிய கதை தான் இது. வாங்க, இந்த பள்ளிக்கு ஒரு பயணமா சென்று இந்த கதையை நாம் பார்க்கலாம்.
தோன்றிற் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலிற் தோன்றாமை நன்று என்ற குறளுக்கேற்ப வெற்றி என்பது மிகவும் எளிதானதல்ல. இந்த தாய் தமிழ் பள்ளி வந்து இந்த அளவு வெற்றி அடைந்திருக்கிறது அப்படின்னா அதற்கு காரணம் பள்ளியினுடைய தாளாளரும் அவங்களுடைய துணைவியாரும் தான்.
நான் வந்து தாய் தமிழ் பள்ளியில ஒரு 6 வருடமா பணிபுரிஞ்சேன். ஆனா பாத்தீங்கன்னா முதல் காரணம் இந்த தாய் தமிழ் பள்ளியை வந்து நாங்க நடத்துறதுக்கு முதல் காரணம் பூனா தங்கராசு அண்ணா அவங்க தான். அவர் எங்களுக்கு அண்ணா மாதிரி இல்ல, அப்பா மாதிரி எங்களை பாத்துக்கிட்டாரு.
நான் திருமணமாகி வந்த உடனே இந்த பள்ளியில வேலைக்கு சேர்ந்துட்டேன். இந்த பள்ளியில எனக்கு என்ன புதுமையா பிடிச்சது அப்படின்னு சொன்னா, காலையில வந்தவுடனே 8 மணிக்கு நம்ம பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து ஆசிரியர் 2 பேரும் நின்று வணக்கம் வெற்றி உறுதி சொல்லி வரவேற்கிறது, அது புதுமையா இருந்தது. அப்புறம் எல்லாமே தமிழ்ல சொல்றது ரொம்ப சிறப்பா இருந்தது.
மொழி ஒரு இனத்தின் தனித்த அடையாளம். ஆனால் இன்று தமிழ் மொழி அநேகமாக தன்னுடைய அநேக அடையாளங்களை தொலைத்து விட்டது. காரணம் நாம் தான். இப்படியான ஒரு சூழலில் புற்றீசல்கள் போல் ஆங்கில பள்ளிகள் முளைத்திருந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மத்தியிலிருந்து முற்றிலுமாக தமிழ் மொழி தொலைந்து போவதை கண்ணுற்ற தங்கராசு ஐயா அவர்கள் குழந்தைகள் மத்தியிலிருந்தே தமிழ் மொழியின் அடையாளம் தொலைந்து விடாமல் காப்பாற்ற முடியும் என்ற ஒரே ஒற்றை நம்பிக்கையில் துவங்கப்பட்டதுதான் தாய் தமிழ் பள்ளி. பள்ளி தொடங்கிய காலம் முதல் இன்று வரை தொடர்ந்து பல சவால்களை, குறிப்பாக சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுதிலும் 30 ஆண்டுகளை இந்த பள்ளி கடந்திருப்பது ஒரு பெரிய சாதனை. இதில் குறிப்பா நான் வியந்து பார்த்த மனிதர்கள் அப்படின்னு சொன்னா அவர் இந்த பள்ளியினுடைய தாளாளர் தங்கராசு ஐயாவும் அவருடைய மனைவி நம்முன் தற்போது இல்லாத திருமதி விஜயலட்சுமி அம்மையார்.
தாயின் மடிபோல் ஒரு பள்ளி திருப்பூர் தாய் தமிழ் பள்ளி. வெள்ளியங்காடு பகுதியில் அமைந்துள்ள வள்ளலார் நகரில் திருப்பூர் தாய் தமிழ் பள்ளி அமைந்துள்ளது. மிகவும் சிறப்பு வாய்ந்த பள்ளி. அங்கு பயிலும் மாணவர்கள் தனித்தமிழில் சிறந்து விளங்குகிறார்கள். அதற்கு அவங்க ஆசிரியர்களும் அதை வழிநடத்தும் மரியாதைக்குரிய திரு கூனா தங்கராசு ஐயா அவர்களும் மிகச் சிறப்பாக வழிநடத்துகிறார்கள்.
நான் வந்து 21 ஆண்டுகளா இந்த தாய் தமிழ் பள்ளியில பணிபுரிந்து வருகிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6 ஆண்டுகள் ஆங்கில பள்ளியில வேலை பார்த்துட்டு வந்தேன். அது ஒரு பெரிய பள்ளி, எங்க ஊர்ல ஒரு புகழ்பெற்ற பள்ளி. ஆனா நான் இங்க வரும்போது நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, தமிழ் வழி பள்ளி தானே, என்ன நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஆணவம் கூட என் மனதுல இருந்தது. ஆனா எல்லாமே சுழி. என்னன்னா, நான் மனசுல நினைச்சிருந்ததுக்கும் இந்த பள்ளியோட சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா முற்றிலும் வேறுபட்டதா இருந்தது. முற்றிலும் சுழிதான், எதுவுமே எனக்கு தெரியாது.
நான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு முதன் முதல்ல என் இளைய மகனை சேர்க்கறதுக்காக தான் வந்தேன். வந்த உடனேமே வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழைந்தவுடன் பள்ளிக்கூடம் முழுவதும் அவ்வளவு சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருந்தது. அதுவே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா அங்கங்க நிறைய வாசகங்கள் எழுதியிருந்தது. அந்த வாசகங்கள் ஒவ்வொன்றா வாசிக்கும் போது என் மனதிற்கு பிடித்த வாசகமா, இந்த காட்டில் எல்லா மூங்கில்களும் புல்லாங்குழல்கள் தான், இங்கே நாங்கள் விறகுகளை உருவாக்க வரவில்லை அப்படின்ற வாசகம் எனக்கு என் மனதை வந்து மிகவும் தொட்ட வாசகமா இருந்துச்சு. அப்பனா நம்ம ஒரு சரியான பள்ளிக்கூடத்துக்கு தான் நம்ம மகனை கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்றது எனக்கு மிகப்பெரிய ஆறுதலா இருந்துச்சு.
நான் வந்து தாய் தமிழ் பள்ளியில வந்து 10 ஆண்டுகளா வந்து பணி செய்து வருகிறேன். நான் ஏற்கனவே வந்து ஆங்கில வழி பள்ளியில வந்து 10 ஆண்டுகள் நான் பணி செய்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து எதேர்ச்சியா நாங்க வந்து வீடு வந்து தாய் தமிழ் பள்ளி பக்கத்துல வரும்போது நாங்க வந்து இந்த பள்ளியை பாக்குறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அப்போ ஆண்டு விழாகும் போது ஆண்டு விழா பாக்குறதுக்காண்டி நாங்க வந்தோம். அப்ப வந்தப்பதான் பார்த்துட்டு எனக்கு இந்த குழந்தைகளோட படைப்பாற்றல் திறன், பேச்சு திறன், கலைத்திறன் இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு மிகவும் பிரமிப்பா போயிடுச்சு. இப்படியாப்பட்ட பள்ளியில நம்ம இப்பதானே நம்ம பாக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அந்த இரவு முழுவதும் எனக்கு தூக்கமே வரல. நம்ம இப்படி ஒரு பள்ளியை நம்ம இவ்வளவு நாள் பார்க்காம இருந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு.
பள்ளியே வந்து வியப்பா இருந்தது. எல்லாமே தமிழ் முன்னெழுத்துகள், அப்புறம் தமிழ் எழுத்துக்கள்ல வந்து கடிகாரம், இதெல்லாம் ஒரு புதுமையான பள்ளியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டு ஒரு நிறைவா இருந்தது எனக்கு. விண்ணப்பம் கொடுக்க வரும்போதே வந்து ஒரு நிறைவான பள்ளியா நான் பார்த்தேன்.
நான் வந்து தாய் தமிழ் பள்ளியில 10 ஆண்டுகளா பணிபுரிஞ்சிட்டு வரேன். இங்க நான் முதல்ல பள்ளிக்கு சேர்ந்த நாள்ல இருந்து இது நாள் வரைக்கும் பள்ளியில ரொம்ப விருப்பத்தோடையும் ஆர்வத்தோடையும் தான் நான் வந்துட்டு இருக்கிறேன். விடுப்பெடுக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. நான் விடுப்பெடுக்கிறது எனக்கு பிடிக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு பள்ளி சூழ்நிலை வந்து மகிழ்ச்சிகரமா ஆசிரியர்களுக்கும் அமைஞ்சிச்சு அப்படின்னாக்கா அவங்க விடுப்பெடுக்க வாய்ப்பே இல்லை.
நான் இந்த பள்ளியில 7 ஆண்டுகளாக வேலை செஞ்சுட்டு வரேன். முதல்ல சொல்லப்போனா இந்த பள்ளியில வந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் நான் பார்த்து வியந்தது என்னன்னா, ஒரு பள்ளியில உள்ள தாளாளர் அவங்களுடைய மனைவி எப்படி இருப்பாங்கன்னு இந்த பள்ளியில வந்து இப்ப மத்த பள்ளியிலன்னா அவங்க ரொம்ப அதிகார இதோட இருப்பாங்க. ஆனா இந்த பள்ளியில அப்படி முற்றிலுமா அது இல்லவே இல்லை. அவங்க எளிமையில எளிமை, அப்படி ஒரு எளிமை. அந்த ஒண்ணுதான் எனக்கு ரொம்ப வியப்பாவே இருக்குது.
தாய் தமிழ் பள்ளி குறித்த ஒரு ஆவணப்படம் என்று கேள்விப்பட்டது எனக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்தது. பொதுவாக கல்வி என்று பேசுகிறவர்கள் கல்வி என்கிற ஒரு ஒற்றை சொல்லிலே நகர்ந்து போக முடியாத அளவுக்கு கல்வி என்பது பலதரப்பட்ட நிர்வாக முறையை சார்ந்ததாக இன்றைக்கு இருக்கிறது. கல்வி முறைகளில் தாய் தமிழ் பள்ளி தனித்து தன்னுடைய அடையாளத்தை பதிவு செய்திருக்கிற ஒரு பள்ளி.
நம்மளுடைய தாய்மொழியை வந்து அழிக்கணும், தாய்மொழி வந்து இல்லாமலே போகணும் அப்படின்ற நிலைமை வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சுக்கிட்டே வருது. அதுதான் உண்மை. ஆனா அதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையோட தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தாய்மொழிக்காகவே போராடணும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டோடையும் செயல்படுற தங்கராசு ஐயாவும் விஜயலட்சுமி அம்மாவும் எனக்கு தெரிஞ்ச அவங்களும் ஒரு விடுதலை போராளிகள் தான்.
நான் வந்து இந்த பள்ளியில 9 ஆண்டுகளா வேலை செய்யறேன். இந்த 9 ஆண்டுகள்ல வந்து 6 ஆண்டுகளா வந்து விஜயலட்சுமி அம்மாவை வந்து எனக்கு நல்லா தெரியும். சொல்ல போனா அவங்க எனக்கு அத்தையும் கூட தான். எனக்கு வந்து அவங்கள எல்லாரும் அம்மான்னு கூப்பிடுவாங்க, ஆத்தான்னு கூப்பிடுவாங்க. ஆனா இது வரைக்கும் நான் அவங்கள அத்தைன்னு மட்டும்தான் கூப்பிட்டிருக்கேன். அவங்களுக்கு வந்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தனியா ஒரு பேர குழந்தை இல்லை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா இப்போ யாழினின்னு ஒரு அழகான ஒரு பெண் குழந்தை, பேர குழந்தை இருக்கு. அதை பார்க்க வந்து அவங்க இங்க இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம்.
தாய் தந்தை அவங்கள யாராலுமே ஈடு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு முன்னோடியா யார சொல்லணும் அப்படின்னா ஆசிரியரையும் அவங்க துணைவியார் வந்து விஜயலட்சுமி அம்மாவையும் தான் சொல்ல முடியும். விஜயலட்சுமி அம்மா வந்து எல்லா குழந்தைங்களிடம் ரொம்ப அன்பா இருப்பாங்க. தமிழர் பண்பாடாம் விருந்தோம்பல்ல வந்து ரொம்ப கனிவா இருப்பாங்க. யார் வந்தாலும் யாருமே தெரியாதவங்க பள்ளிக்கு வருவாங்க, பள்ளி சம்பந்தமாக வருவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து தேநீர் போட்டு கொடுத்து அவங்களை நல்லா கவனிப்பாங்க.
இப்ப தாய் தமிழ் பள்ளின்னு பார்த்தாலே அம்மா பத்தி சொல்லாம இருக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு மனநிறைவோட நம்மளை வரவேற்கிறது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அம்மாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா அம்மா வந்து எனக்கு இன்னொரு தாய் அப்படின்னு தான் சொல்லணும். விஜயலட்சுமி அம்மாவை அவங்கள வந்து இப்ப நினைவு கூறும்போது அவங்க இல்லைங்கிறது வருத்தமா இருக்குது. இப்ப அவங்கள இழப்பு வந்து பேரிழப்பு எங்களுக்கு. இப்ப அவங்கள வந்து ஒரு நாம போனாலே நம்மளை வந்து ஒரு தாயா இருந்து வாங்கன்னு கூப்பிட்டு உபசரிக்கிறதுல அவங்கள விட்டா யாருமே அதுக்கு ஈடு இணையாகவே முடியாது.
எனக்கு தாய் தமிழ் பள்ளிக்கு இன்னொரு முகம் இருக்கிறதா நான் எப்பயுமே நினைச்சுக்குவேன். அது விஜயலட்சுமி அம்மாவோட முகம்தான். அம்மாவுக்கும் எனக்குமான நெருக்கம், நெகிழ்வான தருணங்கள்னு என்னோட இந்த கல்யாணத்துக்கு பிறகான இந்த 8 வருஷத்துல நிறைய தருணங்கள் இருந்துச்சு. அதுல ரொம்ப ஸ்பெசிபிக்கானதுன்னு பார்த்தா, அம்மா வந்து நான் பிரெக்னண்டா இருக்கிற டைம்ல எனக்காக பலகாரம்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. சொல்லப்போனா எனக்கும் அவங்களுக்குமான தொடர்பு வந்து எங்க கணவர் வழியா உருவாகி இருந்தாலும் முதல் முதல் 1-2 தருணங்கள்லயே வந்து அவங்க என்ன தன்னோட மகள் மாதிரி ஏத்துக்கிட்டாங்க. எப்போ ஊர்ல இருந்து வந்தாலும் என் வழியில பார்க்கும்போது அவங்களா வந்து பேசுவாங்க. எனக்கு அவங்க கிட்ட இந்த மாதிரி சில தன்மைகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கும். சொல்லப்போனா பள்ளியோட மிக முக்கியமான வளர்ச்சிக்கான காரணமே அவங்கதான். இந்த பள்ளியோட கல்விக்காக அவங்க பண்ண சேவை வந்து ஒரு அளவிட முடியாததுன்னு நான் நம்புறேன். தன்னோட குழந்தைகளை எப்படி ஒருத்தர் பராமரிப்பாங்களோ அப்படி மொத்த பள்ளியில இருக்கிற அத்தனை குழந்தைகளையும் அந்த அம்மா பார்த்தாங்க. அதை பக்கத்துல இருந்து நான் சில தருணங்கள்ல பார்த்திருக்கேன். அம்மாவோட சிரிப்பு வந்து ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப ஒரு எளிமையான குழந்தைத்தனமான சிரிப்பு அவங்க கிட்ட இருக்கும். அவங்கள பார்த்தாவே நமக்கு எல்லா நெகட்டிவிட்டியும் போயிரும். அப்படி ஒரு பேச்சும் சிரிப்பும் அவங்க கிட்ட இருக்கும். எப்பயுமே எல்லாருக்குமே அன்பை மட்டுமே கொடுக்கிற ஒரு நபரா தான் அவங்க எனக்கு தெரிஞ்சாங்க.
அவங்க துணைவியார் வந்து சொல்லவே வேண்டாம். அவங்கள விட ஆசிரியருக்கு வந்து எந்த அளவுக்கு துணையா நின்று இந்த பள்ளியை மேல கொண்டு வரணுமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து வேலை செஞ்சாங்க. ஆனா அவங்க கையில வந்து ஒரு சின்ன ஊதியம் கூட இல்லாம, சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தா கூட பள்ளியை வந்து மேன்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ரொம்ப தாழ்மையா நடந்துட்டாங்க.
அக்காவுடைய ஒரு தங்க நகையும் கூட அவங்க போட்டதில்லை, எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சிருவாங்க. எதா இருந்தாலும் அண்ணனுக்காக கொடுத்துருவாங்க. அண்ணனுக்காக என்ன செய்ய முடியுமோ அவங்களுடைய பங்களிப்பு அதிகமா இருந்தது. பள்ளியில வந்து தாயம்மா இல்லைங்கிற குறைய வந்து அக்கா தான் நிவர்த்தி பண்ணாங்க.
தாயம்மா, அது என்ன தாயம்மா? நீங்க மற்ற பள்ளியில் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஆயம்மா கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது என்ன தாயம்மா? ஒவ்வொரு இடமும் தாயன்போடு மிகச்சிறந்த அணுகுமுறையை வைத்திருந்தவர் அம்மா விஜயலட்சுமி அவர்கள். உபசரிப்பிலும் சரி, பள்ளிக்கு வரும் நண்பர்களும் பெற்றோர்களும் யார் சென்றாலும் அவர்கள் அங்கு குறைந்த அளவு ஒரு தேநீராவது சாப்பிட்டு விட்டு தான் வர முடியும். உபசரிப்பிலும் மிகவும் மிகச்சிறந்த ஒரு பண்பாளர்.
அவங்கள நான் ஒரு தங்கராசு ஐயாவை வந்து மேலே ஏற்றி விட்ட ஏணி மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இப்ப அவரு அந்த ஏணி இல்லாம சிரமப்படுறதா தான் எனக்கு மனசுப்படுது. பொது வாழ்க்கைக்கு வர்றவங்களோட மனைவிகள் வந்து நிறைய சிரமங்களை எதிர்கொள்றாங்க. அதை நிறைய அம்மா வந்து எதிர்கொண்டதை நான் நிறைய பார்த்துருக்கிறேன். பொருளாதார ரீதியா நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறேன். அவங்க உண்மையா வந்து தியாகம் என்னன்னா அம்மா செஞ்சதுதான் தியாகம். ஐயா வந்து அதைய ஒரு செம்மைப்படுத்தினாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருந்தாங்க, அடுத்து வந்து ஒரு அம்மாவா இருந்தாங்க. எந்நேரம் வேலை வேலை வேலை, ஒரு சின்ன தூசி கூட இல்லாம எல்லா குழந்தைகளையும் பாதுகாக்கிறது, எல்லா அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்சாங்க. எப்படி ஒருத்தவங்களால இவ்வளவு, அதாவது எந்த ஒரு பகட்டும் இல்லாம, நம்ம வந்து அந்த உயர்ந்த பதவியில இருக்கிறோம், நம்ம தான் வந்து இந்த பள்ளிக்கே நம்ம தான் முதலாளி அப்படின்ற எந்த ஒரு பகட்டும் எந்த ஒரு இதுவும் இல்லாம எப்படி இவங்களால இவ்வளவு இயல்பா இருக்க முடியுது அப்படின்னு எனக்கு அப்படியே ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமா இருந்தது.
பொதுவா கல்வி சார்ந்த செயல்பாடுகள்ல எல்லாரும் தங்களை ஈடுபடுத்திக்கிறது இல்லை. அதுவும் குறிப்பா பெண்கள் வந்து தங்களை ஈடுபடுத்திக்கிறதே இல்லை. ஆனா விஜயலட்சுமி அம்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு எளிய பொருளாதார பின்னணி, குடும்ப பின்னணி கொண்டவர். ஆனா அவங்க வந்து ஐயா தங்கராசு போன்றவர்களோட துணை நின்று இப்படி ஒரு தாய் தமிழ் பள்ளி உருவாக்கத்துல வந்து கூட நின்னதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. பொதுவாகவே வந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான ஒன்று கிடையாது. அதுலயும் தாய் தமிழ் பள்ளி மாதிரியான ஒரு முயற்சிகளை முன்னெடுக்கிறதுங்கிறது ரொம்பவே அபூர்வமான ஒன்று. அதுவும் இதுல வந்து எந்த விதமான வருமானமும் இருக்காது. தங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இதுல இல்லைங்கிறது தெரிஞ்சதுக்கு பிறகும் இதுல வந்து தங்களை தொடர்ந்து ஈடுபடுத்திக்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம்.
பணத்தை மதிக்கக்கூடிய உலக அளவு பேர் பெற்றிருக்கிறார். மக்கள்லாம் சுகமா இருக்கணும் தாயே, நல்லா பார்த்துக்கணும். அத்தை மகனும் நல்லா பார்த்துக்கணும். நல்லா அந்த ஸ்கூல்ல எப்படி பேர் வாங்கிக்கிறாங்கிறத அது கடவுளுக்கு தான் தெரியும் சாமி. அப்பேற்பட்ட மனசி காலமாகி போயிட்டா உலகளவும் பேர் பெற்றிருக்கிறா.
ஆசிரியரோட மனைவி விஜயலட்சுமி அம்மாவை பத்தி சொல்லணும்னா அவங்க அம்மா தான் எல்லாருக்கும் அம்மா தான். அவங்க ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க. எப்பவும் அவங்க முகத்துல பார்த்தாலுமே எப்பவும் அவங்க மகிழ்ச்சியாவே தான் இருப்பாங்க. வந்தோடனே சரி மணி ஒரு குவளை தேநீர் குடுமான்னு தேநீர் கொடுக்காம பேசவே மாட்டாங்க. யாரு வந்தாலுமே சரி அவங்களுக்கு தேநீர் போட்டு கொடுத்து அவங்க என்ன சாப்பாடு வச்சிருக்காங்களோ, ஐயாவுக்கு என்ன சாப்பாடு செய்யறாங்களோ அதே சாப்பாடு எங்களுக்கும் தான் நம்ம சாப்பிடுமா, பசியோட இப்ப என்ன சாப்பிடுன்னு நல்லா பரிமாறுவாங்க. அது ஒரு அந்த அம்மாவிட்ட இருக்கிற ஒரு உயர்ந்த குணம் அது.
அம்மா வந்து ஆசிரியருக்கு வந்து மனைவி மட்டும் கிடையாது, ஒரு தாயா ஒரு குழந்தையோட தேவை அறிஞ்சு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் வந்து அம்மா வந்து அப்பாவுக்கோசரம் செஞ்சிருக்காங்க. முக்கியமா வந்து ஊதியம் கொடுக்கறதுக்கு வந்து ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்கறதுக்கு வந்து அப்பா ரொம்ப தடுமாறுவாரு. பொருளாதார சிக்கல் நிறைய இருக்கிறதுனால தடுமாறுவாரு. ஒரு தாளாளர் மனைவி அப்படிங்கிறது தாண்டி மத்தவங்க கிட்ட போய் கை நீட்டி கடன் வாங்கி அப்பாவை கொடுத்து அப்பாவை வந்து சாதிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா அது சாதாரண செய்தியெல்லாம் கிடையாது. எல்லாமே நகையிலிருந்து எல்லாமே அவங்களுக்குன்னு எதுவும் வச்சுக்காம ஒரு மஞ்சள் கயிறு மட்டும் கழுத்துல போட்டுக்கிட்டு மத்த அத்தனையும் அம்மா அப்பாவுக்கோசரம் கொடுத்தாங்க. அம்மா வந்து அப்பாவோட இணைஞ்சு அப்பாவோட கஷ்டத்துல, அதாவது இன்பத்துல இருந்தாங்களோ இல்லையோ, கஷ்டத்துல எல்லா கஷ்டத்துலயும் அம்மா வந்து அப்பாவோட இருந்ததுனாலதான் பள்ளியில வந்து இந்த அளவுக்கு நாங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம்.
ஒரு பள்ளியின் தாளாளர் மனைவி என்று தெரியாத அளவுக்கு அவர் அந்த பள்ளியினுடைய எல்லா வேலைகளையும், ஆயா வேலை தொடங்கி ஒரு அம்மா என்கிற அந்த இதுவரையிலும் அவர் எல்லா வேலையும் செய்து அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக தன்னை கொஞ்சம் கொஞ்சமாய் கரைத்துக் கொண்டவர் என்று சொன்னால் அது எந்த வகையிலும் மிகையாகும். இப்படி ஒரு அர்ப்பணிப்பு உணர்வு தான் ஒரு பள்ளியை நாமெல்லாம் பேசுகிற அளவுக்கு வைத்திருக்கிறது. உண்மையில் விஜயலட்சுமி கூட நாம் படிக்கிற பாடம்தான்.
பள்ளிக்கால் எனக்கு மக்காதாக இருந்து எனக்கு முன்னால் பள்ளி நடத்துக்கு முன்னால் இது வந்து தெரியும். அவை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்கையிலேயே அவைய வந்து நீ கல்யாணம் பண்ணல உனக்கு தான் மங்கையை வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நல்லா இருந்தாங்க. அப்புறம் கஷ்டப்பட்டு இருக்கையில் வந்து அவியிலே நம்ம சோத்துக்கே கஷ்டத்தில் இருக்கையில் வந்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றன்னு சொல்லி இந்த அக்கா மங்கலியத்தை கழட்டி கொண்டு போய் கடையில் விற்றுட்டு வேற மங்கலியம் கடன் வாங்கி பணம் வாங்கி பணத்தை கடன் வாங்கி போய் மங்கலியம் மாற்றி கொண்டு வந்து எனக்கு கொடுத்தார்கள். என் கல்யாணத்துக்கு அவை தான் மங்கலியம் புது மங்கலியம் வாங்கி கொடுத்தார்கள்.
விஜயலட்சுமி அம்மாவின் மறைவுக்கு பிறகு அதிகமான பாதிப்பு தங்கராசு ஐயாவிற்கு தான். அவருடைய உடல் நலம், தனிப்பட்ட வாழ்க்கை, உணவு, இப்படி எத்தனையோ சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனாலும் பள்ளிக்காக அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக ஐயா அவர்கள் இன்னும் தன்னுடைய எத்தனையோ உடல் நல பாதிப்புகள், மன பாதிப்புகள், இதை அத்தனையும் தாண்டி இந்த பள்ளிக்காக உழைத்துக் கொண்டும் இருக்கக்கூடிய வரக்கூடிய குழந்தைகளை முன்னேற்றி கொண்டும் இருக்கிறார்கள் என்பது தமிழ் மொழிக்கு கிடைத்த ஒரு பெரிய வரம்.
அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப அவங்க அன்பு காட்டுறது, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். நிறைய கஷ்டப்பட்டாங்க. கஷ்டப்படுறதே வந்து ஒரு இஷ்டப்பட்டு செய்வாங்க.
விஜயலட்சுமி அம்மா வந்து ரொம்ப உறுதுணையா இருந்தாங்க அவங்களுக்கு. அவங்கதான் ஒரு மிகப்பெரிய ஆணி வேர் இந்த பள்ளிக்கூடத்துக்கு. ரொம்ப ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, நாங்க வாழ்க்கை கல்வியை கூட இங்க கத்துக்கிட்டு இருக்கிறோம். கணவன் மனைவிக்கு எப்படி அவங்க ஒற்றுமையா இருந்தாங்க, அது மாதிரி அவங்களோட எளிமை இதெல்லாம் நாங்க கத்துக்கிட்டே இருக்கிறோம்.
அம்மா இறந்ததுக்கு அடுத்து வந்து மிகவும் ஐயாவுக்கு வந்து ரொம்ப மனசோர்வா இருந்தாலும் அந்த சூழ்நிலையில வந்து எடுத்த செயலை நல்லா சிறப்பா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி முழு மூச்சோட இந்த தாய் தமிழ் கல்வியை அவங்க வந்து நடத்திட்டு வர்றாங்க.
அவங்க ரொம்ப எனக்கு ஒரு 25 வருஷமா ரொம்ப பழக்கம். இருந்தாலும் அவங்க ரொம்ப அமைதியானவங்க. யாரையும் எதையுமே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க பக்கத்து வீடு தான் அவங்க. யாரையும் எதையும் சொன்னதில்லை. நல்ல உழைப்பாளி. எல்லாத்துக்குமே அவங்களை பிடிக்கும். என்னன்னு இல்லை, எல்லாத்துக்குமே அவங்களை பிடிக்கும்.
பள்ளிக்காக நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. இரவு காவலரா இருந்திருக்காங்க, வாகனத்துல வந்துட்டு காவலரா போயிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஆயாவா வேலை செஞ்சிருக்காங்க. அப்புறம் வந்து பள்ளிக்கு ஆசிரியருக்கு வந்து நிறைய உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க இல்லைங்கிற வருத்தம் அதிகமா இருக்கு. அவங்க வந்து நல்ல சாப்பாடு கூட அவங்க சாப்பிட்டது இல்லை. அண்ணனுக்காக வந்து நிறைய நேரம் பட்டினி எல்லாம் இருந்திருக்காங்க.
அவங்களுடைய உழைப்புக்கு அவ்வளவு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவங்க வந்து ஒரு அம்மாவா, ஒரு அக்காவா, ஒரு தோழியா, ஒரு ஆத்தாவா, அத்தையா, அத்தனைவாவும் இருந்தாங்க. எங்களுக்கு வந்து சகோதரியாவும் அம்மாவாவும் இருந்தாங்க. குழந்தைகளுக்கு வந்து ஆத்தாவா இருந்தாங்க. பள்ளி சிற்றுந்துல வந்து குழந்தைகளை அழைத்து வர்றதுக்கு போனாங்க. பள்ளியை தூய்மைப்படுத்துற அத்தனை பணிகளை அவங்க செஞ்சாங்க. குழந்தைகளுக்கு எல்லா அவங்க செய்யற அனைத்து செயல்களுக்கும் இவங்க உறுதுணையா இருந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா அவங்க வந்து உடல் மெலிந்து அவங்களுடைய அடையாளமே அந்த மஞ்சள் கயிறு, அந்த உடல் மெலிந்து இருந்தது. ஆரம்பத்துல நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க உடல் வந்து சரியில்லாம அப்படி ஆயிட்டாங்க. அதெல்லாம் எங்களுக்கு மனது ரொம்ப வலியா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா அவங்க வந்து தாலி கூட அடமானம் வச்சு ஒரு நகை இல்லாம அனைத்தையுமே அக்கா வந்து அண்ணனுக்காண்டி சம்பளத்துக்கு காசு இல்லைன்னா கூட தோட கழட்டி கொடுத்து இதை கொண்டு அடமானம் வச்சுட்டு வந்து எங்களுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு மருத்துவர்கள்லாம் வந்து அவங்களுடைய கண்ணை வந்து தானமா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு போனாங்க. அது கொரோனா காலம் அப்படின்றனால அவங்களுடைய உடல் உறுப்புகளை வந்து தானமா கொடுக்க முடியல அவங்களால. அது எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க அடி மனசுல, ஆள் மனசுல அவங்களுடைய எண்ணம் வந்து தன்னுடைய உடலும் உறுப்பும் எல்லாமே வந்து மற்றவங்களுக்காகத்தான் உதவணும் அப்படின்றது அவங்களுடைய எண்ணமா இருந்துச்சு.
நாங்க கொஞ்சம் நல்லபடியா பார்த்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களை நாங்க விட்டுட்டோம். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். என்னைக்கும் அவங்களுடைய இதுல இந்த பள்ளி இன்னும் மென்மேலும் வளரணும்.
கூட பிறந்தவோ 5 நிமிஷம் 2 பேரும் பிரிய மாட்டோம். இப்போ பிரிஞ்சு 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நினைக்காத நாள் இல்லை. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் நான் எட்டியே பார்க்கல. போனால் என்னால் தாங்க முடியறதில்லை. அதனால நான் போகிறதே விட்டுட்டேன்.
யாரோ மறப்பாங்க, யாரோ இது பண்ணுவாங்க, என்னால் மறக்க முடியறதில்ல.
அவருடைய இழப்பு மிகப்பெரிய ஒரு வெற்றிடமாகத்தான் இருக்கிறது. அவர் புகழ் என்றும் நீங்காமல் நிறைந்திருக்கும்.
மஞ்சள் கயிறே கழுத்தணியாய் வர வளம் வந்த தாய் எங்கே? மாணவர் மேம்பட ஓடிய கால்களை மறுபடி காண்பதெங்கே? நெஞ்சத்தில் தாங்கிய தாய் தமிழ் பள்ளியின் நிழலின் நிழலெங்கே? நிலத்தில் நடந்தார் நிலம் புகுந்தார் அவர் நெஞ்சின் கனவெங்கே?
அம்மா அவங்களுக்கு தாய் தமிழ் பள்ளி தாளாளர் கூனா தங்கராசு ஐயா அவர்கள் இந்த மாலையை அணிவித்து சிறப்பிப்பாங்க.
ஊருணியாய் கல்வி தாகம் தணித்திட உதவும் முகிலானார். உயர்குண தங்க ரசையாத்தம் நெஞ்சிலே உழவும் உலகானார். பேருரைத்தால் விசயலக்குமி என்பது உழைப்பின் மறுபெயர்தாம். பிறையும் நிலவும் தொடர்வது போல் என்றும் மறையாது அவர் பெயர்தாம்.